நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினா போதும், இந்த வாசம் வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வறுபட்டுட்டு நல்லா வாசம் வருது. நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். கொர கொரன்னு பொடிச்சு வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக திரிச்சிடாதீங்க, இப்படி கொர கொரன்னு திரித்து வச்சுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டுட்டு இதை எடுத்துடலாம். பொடி பண்ணினதில் இதில் போட்டுடலாம். இதில் பொடி பண்ண பாசி பருப்பை இதில் போட்டு நம்ம லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். பால் விடுறேன். சூடு பால் விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பாலும் விடுறேன். இப்போ நீங்கள் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப்பு பாலும் ஒரு கப்பு தண்ணியும் விடலாம். இல்லாட்டினா மூணு கப்பு பாலும் விடலாம். நான் இப்போ வந்து ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை போடுறேன். அரை கப்பு ப்ரௌன் சுகர் போடுறேன். உங்களுக்கு தனி நாட்டு சர்க்கரையும் போடலாம், நல்லா கொஞ்சம் சுகர் கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா மெல்ட்டாகி வரும். கொஞ்சம் நெய் விடுறேன்.
இன்னும் கொஞ்சம் நெய் விடுறேன். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு. ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம், பாசிப்பருப்பு எல்லாம் குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆயிடுச்சு.